மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருமறைநாதர் வேதநாயகி அம்பாள் கோவில் வைகாசி மாத உற்சவத்தையொட்டி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜ்குமார், இந்த தேரோட்டம் எவ்வளவு விமர்சையாக நடைபெற்றது? பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டதா? விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருவாசகம் அருளிய மாணிக்க வாசகர் அவதரித்த திருவாதூரில் மிக பழமையான திருமலை திருமறைநாதர் தேவயாகி அம்மன் சிவன் கோயிலில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருந்திருவிழா கடந்த ப முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்ற கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த நாலாம் தேதி சுவாமி அம்பாள் மற்றும் பஞ்சமூர்த்திகளுடன் மேலூர் மண்டகப்படிகளில் இருந்தருளியும் மாங்கொட்டை நிகழ்ச்சியும், நேற்று ஏழாம் தேதி திருமறைநாதர் பிரியாவிடை மற்றும் தேவநாயகி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி திருமறைநாதர் பிரியாவிடையுடன் அலங்கரிக்கப்பட்ட பெரிய திருத்தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவ வாத்தியங்கள் முழங்க நமச்சிவா கோஷத்துடன் திருத்தேரை வடம்பிடித்து திருக்கோயில் நான்கு மட வீதியில் வழியாக இழுத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சின்ன தேரில் வேதநாயகி அம்பாள் எழுந்தருளப்பட்டு திருக்கோயில் நான்கு மாட வீதிகளும் வலம் வந்தார். அப்போது சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட சிவனடியார்கள் சிவவாத்தியம் முழங்க திருத்தேர் முன்னதாக வலம் வந்தது பக்தர்களிடையே பரவசத்தை ஏற்படுத்தியது. அருணேஷ்.